அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா HyundaiI10 ஒரு டாப் மாடல் வண்டி சார். சன்ரூப் வந்துடும், air bag, ABS, CNG, petrol plus CNG, 5 டயரும் புது டயர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி கஸ்டமர் வண்டி வாங்கி கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரோம்னு சொல்லியிருந்தீங்க. டீலர் ஆஃபரே நிறைய இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. 2009 i10 ஒரு டாப் மாடல் வண்டி நம்ம கள்ளக்குறிச்சி கஸ்டமருக்கு கொடுத்தாச்சு. அதேமாதிரி அண்ணனோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா மேஸ்திரி வேலை, பில்டிங் கான்ட்ராக்ட் தான் அது செஞ்சுங்கிறாரெல்லாம். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அவருடைய கமெண்ட்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நிறைய இடத்துல கார் பார்த்தோம். பட் நாங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான வண்டி எங்களுக்கு இங்கே தான் பாலா கார்ஸில் தான் கிடச்சிது. ஓகே தான், ரேட்டும் ஓகே, குவாலிட்டியும் ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சந்தோஷம். Thank you.
கள்ளக்குறிச்சியில் எந்த இடம் சார்?
கள்ளக்குறிச்சியில் சங்கராபுரம் தாலுக்கா தொண்டநந்தல்னு சொல்கிறது ஒரு கிராமம். Thank you.